இப்போ இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது என்னன்னா, ரத்த சோகைன்னு சொல்லக்கூடிய அனீமிக் அப்படின்னு சொல்லுவாங்க. குழந்தைங்கள பார்த்தீங்கன்னா ரொம்ப அனீமிக்காக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் வந்து சொல் வழக்கம், ஆனால் உண்மையாகவே இருக்குது. ஹீமோகுளோபின் லெவல் கம்மியாக இருந்துச்சுன்னா அவன் அனிமியா தான். நார்மலாக அடல்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 12 இருக்கணும். அதே மாதிரி ஃபீமேல்ஸுக்கு 11 இருக்கணும், நான் மினிமம் சொல்கிறேன். அதே மாதிரி குழந்தைகளுக்கும் அதுக்கு உண்டான நார்மல் லெவலில் இருக்கணும். அதுக்கு கீழே குறைஞ்சி வந்து 6, 7, 8 இந்த மாதிரி பாயிண்ட்ஸ்லாம் இருந்துச்சுன்னா அனிமிக்குன்னு தான் அர்த்தம். அதாவது ரத்த அளவு குறையுதுன்னு அர்த்தம். அப்போ உடம்புக்கு ரத்தங்கிறது எவ்வளவு முக்கியம். அந்த ரத்தம் இல்லைன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. அது டேமேஜ் ஆகி அன்றாட வாழ்க்கையில இந்த மாதிரி குறைவா இருந்துச்சுன்னா நம்ம கரெக்டாக பர்ஃபெக்டாகவே நம்மளோட வேலையை செய்ய முடியாது. ரொம்ப உடம்பு சோர்ந்து போயிடும். நம்ம எந்த வேலையை செஞ்சாலும் உடனே நம்ம டயர்ட் ஆயிடுவோம். சும்மா நடந்தாலே டயர்டு டயர்டுன்னு சொல்லி படுத்துக்குவாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடியவங்க, ரத்த அளவு குறைஞ்சவங்க. இதுக்கான விழிப்புணர்வு மக்கள்கிட்ட கொஞ்சம் கூட கிடையாது. ஏன் என்னன்னே தெரியாது, டெஸ்ட் பண்ணிக்கிறது இல்லை. ஆனால் இது இப்படி ஆயிடுச்சேன்னு சொல்லி நிறைய நம்ம செலவு பண்றாங்க மக்கள். ஏன் டயர்டா இருக்குன்னு சொல்லிட்டு கண்டபடி என்னன்னு டயக்னோஸ் பண்ணாமல் அது என்னங்கிறது புரிதல் இல்லாமல் நிறைய செலவு பண்ணி வேஸ்ட் செலவாக தான் போகுது. என்ன ஏதுன்னே தெரிஞ்சுக்கிறது இல்லைங்க. நான் எஸ்பெஷலி நம்ம நாட்டில் தான் அனிமியா, அதாவது ரத்த சோகை அதிகமாக இருக்குது. ஏன்னா ஒழுங்கான ப்ராப்பரான ஃபுட் இல்லை. நம்ம சாப்பிட்றது மூலமாக தானே ரத்தம் வரும். இப்போ ரத்தமே இல்லை அப்படிங்கும்போது அவன் டயர்டாக தான் இருப்பான். ஒரு குவாலிட்டியான பர்சனாக நம்மளால இருக்க முடியாது. ஒரு பேசக்கூட முடியாது. இப்போ நான் பேசிக்கிட்டு இருக்கேன்னா எனக்கு ஓரளவு பிளட்டு கிளியராக கரெக்டாக இருக்கிறனால தான் என்னால் பேச முடியுது. இல்லைன்னா நான் பேசிகிட்டு இருக்கும்போதே டயர்ட் ஆயிடுவேன் அனிமிக்காக இருந்தால். அதே மாதிரி சிந்தனையிலே நிற்காது நம்ம என்ன பேச வரோங்கிறது. இப்போ இதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எக்ஸசிவ் எக்ஸசைஸ்ன்னு சொல்லுவாங்க. உடம்பு குறைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பாடி பில்டிங் பண்ணுறேன்னு சொல்லிட்டு ஓவர் எக்ஸசைஸ் பண்ணி இருக்கிற எனர்ஜி எல்லாம் லாஸ் பண்ணிக்கிறது. அவன் உண்மையாகவே அனிமிக்காக போயிடுவான், ரத்தம் குறைஞ்சிரும். அதே மாதிரி ஓவராக ஹார்ட் ஒர்க் பண்ணுறது, ஃபிசிக்கலாக நிறைய ஃபிசிக்கல் ஒர்க்கர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா காலையிலேருந்து சாயந்தரம் வரையும் மூட்டைகளை தூக்குறதும் அதை பண்ணுறதும் அதை பண்ணுறதும் நிறைய ஃபிசிக்கல் ஒர்க் பண்ணுவாங்க. ஒழுங்கான ஃபுட்டு இன்டேக் இருக்காது. அதாவது சமச்சீர் உணவுன்னு சொல்லுவாங்க, சரிவிகித உணவு, அதெல்லாம் எதுவுமே இருக்காது. ஒரு டீயும் ஒரு பிஸ்கட்டு வடை இந்த மாதிரி எதையும் ஒன்று சாப்பிட்டு அப்படியே காலத்தை ஓட்டுவாங்க. நிறைய உடல் உழைப்பு கொடுப்பாங்க, ரத்த சோகை வந்துடும். உப்பு புளி காரம்னு சொல்லக்கூடிய உணவுல பார்த்தீங்கன்னா அதிகமாக சேர்க்கறது, அது டேஸ்ட்டுக்காக. அப்படிங்கும்போது ரத்த சமநிலையை தடுத்து ரத்தம் ஊறுறதே கம்மி பண்ணிடும். அது அளவாக தான் இருக்கணும். எக்ஸசிவ் ட்ரிங்க்ஸ்ன்னு சொல்லுவாங்க, ஆல்கஹால் அதிகமாக எடுத்துக்கிறது. நல்லா வேலை செஞ்சேன் தூங்குறதுக்காக ஒரு குவார்டர் சாப்பிட்டேன் அப்படிங்கிறது, இதெல்லாம் வந்து நடைமுறை வாழ்க்கையில பொது ஜனங்கள் பேசக்கூடியது. அப்போ அது ஏதாவது உடம்புக்கு நல்லதான்னு பார்த்தா ரத்த அளவை தான் குறைக்கும். குழந்தைங்களை பார்த்தீங்கன்னா மண்ணை திங்கும், அந்த மாதிரி அனிமிக் ஆகிடும். மண்ணை திங்கும் போது ஒழுங்கான ஃபுட்டு இருக்காது, வயிறு நம்பிடும், ஸ்டொமக் ஃபில் ஆகிடும், சாப்பிட முடியாது, அனிமிக் ஆகிடும். அப்புறம் பகலில் நல்லா தூங்குறது. அப்போ பகலில் தூங்கும்போது அதுவும் அனிமியா, ரத்த சோகை ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. உஷ்ண உணவுன்னு சொல்லுவாங்க. அதாவது பாடி டெம்பரேச்சரை அதிகப்படுத்தக்கூடிய உணவுப் பொருட்களை தவிர்க்கிறது நல்லது. அதை மாதிரி சாப்பிட்டாலும் ரத்த சோகை நோய் ஏற்படுது.
அப்புறம் ஏதாவது ஒரு வலி, உடம்பு வலி, ஏதோ ஒரு சம்மந்தம் இல்லாததுக்கு தானாகவே மெடிசன்ஸ் வாங்கி அதிகமான மெடிசன்ஸ் எடுத்துக்குவாங்க. எதுக்குன்னே தெரியாது. தலைவலின்னு சொல்லிட்டு கடையில் ஒரு மாத்திரை வாங்குறது, கால் வலின்னு ஒரு மாத்திரையை, இப்படியே மாத்திரைகள் அதிகமாகவும் மருந்துகள் அதிகமாக உட்கொள்றதுனால அது கெமிக்கல் ரியாக்ஷன் ஆகி உடம்புல ஹீமோகுளோபின் லெவல் உற்பத்தி செய்ய முடியாமல் ஆகி அனிமிக் ரத்த சோகை ஏற்படும். ஸோ இதுக்கு என்ன முக்கியமாக நம்ம வந்து தீர்வு பண்ணணும்னா உணவு பழக்கம் ரொம்ப முக்கியம். பித்தம் ஏறாத, அதாவது இந்த உப்பு புளி காரம் அதிகமாக இல்லாமல் உள்ள உணவுப் பொருட்களை நம்ம சாப்பிடணும். அந்த மாதிரி ரொம்ப பித்தமுள்ள உணவுகளை நம்ம அதிகமாக சாப்பிட்டோம்னா பிளட்டு செக்ரிஷன்ஸ் வந்து தடுக்கப்படும். அதாவது செக்ரிஷன்ஸ்னா நமக்கு உருவாகிறது பார்த்தீங்கன்னா தடுக்கப்படும். ஸோ அதனால என்ன ஆகும், நம்மளோட உடம்புல இருக்கக்கூடிய பிளட் லெவல் குறைஞ்சி போயிடும். அதாவது ரத்தம் வந்து இருக்கிற ரத்தமும் குறைய ஆரம்பிச்சிடும். அனிமியா அப்படின்னு சொல்லக்கூடிய ரத்த சோகை நோய் ஏற்படுது. இப்போ ஒரு உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா சாதாரண குழந்தைகள் ஆக்டிவாக விளையாடும். ஒரு இதே ரத்தம் கம்மியாக இருக்கக்கூடிய குழந்தைகள் பார்த்தீங்கன்னா அனிமியா இருக்கக்கூடிய குழந்தைகள் நல்லாவே விளையாடுது, கொஞ்சம் தூரம் ஓடும், டயர்டாகி உட்காந்துரும், ஆக்டிவாக இருக்க மாட்டாங்க. நமக்கு டிஃபரன்சியேஷன் ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். குழந்தைகள் ஆக்டிவாக இருக்கிறவனையும் சோர்வாக இருக்கிறவனையும் கண்டுபிடிச்சிடலாம். அவன்லாம் வந்து ஒழுங்கான சாப்பாடு இல்லை, பிளட் லெவல் கம்மியாக இருக்குன்னு அர்த்தம். அதே மாதிரி சின்ன வயசுலேயே பார்த்தீங்கன்னா கால் வலி, மூட்டு வலி, முதுகு வலிங்கிறது, பசிக்காது, அடிக்கடி ஃபீவர் வர்றது, சோம்பேறியா இருக்கிறது, இன்சோம்னியான்னு சொல்லுவாங்க, தூங்கிக்கிட்டே இருக்கிறது, சோம்பேறித்தனமா இருக்கக்கூடிய குழந்தைகள், இதெல்லாம் வந்து பிளட் லெவல் கம்மியா இருக்கிறான். அவன் மேல குற்றம் இல்லை, அந்த குழந்தைங்க மேல குற்றம் இல்லை, பிளட் லெவல் கம்மியா இருக்கும். நம்ம ஒரு டெஸ்ட் எடுத்து அவங்க வந்து ஹீமோகுளோபின் லெவல்லாம் செக் பண்ணி ரத்த சோகை இருக்கான்னு நமக்கு ஒரு தகுந்த மருத்துவரை பார்த்து அதை கண்டுபிடிச்சி வச்சுக்கிட்டோம்னா அதுக்கு தகுந்த மாதிரி ஃபுட் இன்டேக் பண்ணி அவங்கள சரி பண்ணிடலாம் குழந்தைகளை. ஸோ ஃபைனலாக இந்த ரத்த சோகை, அனீமியான்னு சொல்லக்கூடிய ரத்த சோகை நோய்க்கு தீர்வு என்னன்னு பார்த்தீங்கன்னா, தீர்வுன்னா ஒரு ட்ரீட்மெண்ட்னே வச்சுக்கலாம், மெடிசன் கிடையாது, ஒன்லி உணவு தான், வேற ஒன்றுமே கிடையாது. இதுக்குன்னு தனியாக மெடிசன்ஸ் அப்படின்னு சொல்றதெல்லாம் வந்து இருக்கலாம். ஆனால் வந்து உணவு தான். அந்த உணவு சரிவிகித உணவாக, ஊட்டச்சத்து மிக்க உணவாக நம்ம சாப்பிட்டோம்னா, குழந்தைகளுக்கும் நம்ம வந்து கொடுத்தோம்னா இந்த இரத்த சோகை நோயிலேருந்து விடுபடலாம். இல்லைன்னா இந்த பாதிப்பு இந்தியாவில் ரொம்ப அதிகமாக இருக்குது. பாவர்ட்டினால வரக்கூடிய, அதாவது ஏழ்மையினால வரக்கூடிய, சாப்பாடு இல்லாதனால வரக்கூடிய ஒரு பிரச்சனை. ஸோ இந்த வீடியோ வந்து மேக்சிமம் எல்லாருக்கும் வந்து தேவையான வீடியோ தான். இதை புரிஞ்சுக்கிட்டு புரியாதவங்களுக்கு சொல்லிக் கொடுங்க, ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதே போல் வேற ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.